திருவிடைமருதூர் ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய முதல் சந்திப்புக்கு பின் ஓரிரு முறை ஸ்ரீ மகா சுவாமிகளின் உத்தரவுப்படியே இரண்டு முறை நேரில் சந்தித்து பேசியுள்ளார். அப்படி ஒரு முறை அவர் கும்பகோணம் ஸ்ரீ மடத்திற்கு சென்றபோது ஸ்ரீ மகா சுவாமிகள் கும்பகோணத்தை அடுத்துள்ள சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிடைமருதூர் என்ற ஊரில் கேம்பில் உள்ளார் என்ற செய்தி கிடைத்தது. உடனே திருவிடை மருதூருக்கு பயணமான அவர் நேராக மகா சுவாமிகளின் தங்கும் இடத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்தார். ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகள் கைலாய நாதர் ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு பூலோகத்தில் மிகவும் பிரீதியான ஒரு ஸ்தலம் உண்டென்றால் அது திருவிடைமருதூர் என்று சொன்னால் அது மிகையாகாது. பல சிறப்புகளை உடைய சிவஸ்தலமான திருவிடை மருதூரின் மூலவர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகள் நிகரற்ற பல பெருமைகளை உடையவர் ஆவார். ஸ்ரீ சங்கர பகவத்பாதால் பண்டைய கால ஸ்ரீ வித்தையின் நூலான சௌந்தரிய லகரி கொல்லூர் மூகாம்பிகையின் திருவருளால் சிறப்பாக எழுதி முடித்தார். ஒரு சமயம் ஸ்ரீ ஆதிசங்கரர் திருவிடை மருதூருக்கு திக்விஜயம் செய்தபோது தம்முடைய நூலான சௌந்தரிய லகரியை ஸ்ரீ மகாலிங்க சுவாமியின் முன்பு வைத்து வணங்கிய போது அவ்வூர் மக்களும் பண்டிதர்களும் சோழ மன்னரும் அதிசயிக்கும் வண்ணம் கர்ப்பகிருகத்திலிருக்கும் ஸ்ரீ மகாலிங்கத்திலிருந்து தோன்றிய ஸ்ரீ பரமேஸ்வரரின் திருக்கரம் அந்நூலினை தொட்டு சொன்னதெல்லாம் சத்தியம் என்று அனுக்கிரகம் புரிந்தது. சோழ மன்னனின் கொடிய பாவமான பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள் புரிந்தவர் நம்முடைய மகாலிங்க சுவாமியே ஆவார். இத்திருக்கோவிலின் கருவறையை சுற்றி உள்ள பிரகாரத்தில் மேல் பூமி எனப்படும் பிரணவ லோகத்தின் அற்புத காட்சிகள் யாவும் சிலாரூபத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது மற்றொரு விசேஷமாகும். இத்திருத்தலத்தின் பிரதான கிழக்கு கோபுர வாசலில் திருவெண்காடு பட்டினத்து அடிகள் கையில் திருவோடு ஏந்தி பல காலம் வசித்து வந்தார். அவருடைய சீடரான பத்திரகிரியார் மேற்கு கோபுரத்தில் பிச்சை ஏற்று வந்தார். ஸ்ரீ மகாலிங்க சுவாமியின் திருவருளினால் பத்திரகிரியாருக்கு நற்கதியும் கிடைத்தது, முக்தியும் அடைந்தார்.
அதுபோல் பட்டினத்து அடிகளுக்கு பிருத்துவி தத்துவத்தில் ஜீவசமாதி அடைய உகந்த திருத்தலம் திருவொற்றியூர் என்று அருள்வாக்கு தந்து அடியவரை ஆட்கொண்டவர் நம் மகாலிங்க சுவாமியே ஆவார். இத்துணை நிகரற்ற பெருமைகளை உடைய திருவிடை மருதூரில் ஸ்ரீ ராமச்சந்திரரும் ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகளை பணிந்து அருள் பெற்றுள்ளார்கள். ஸ்ரீ நரசிம்ம ஐயர் பரமாச்சாரியாரை தரிசனம் செய்ய வந்த ஸ்ரீ ராமச்சந்திரரின் வசீகரமான தோற்றம் அங்கு கூடியிருந்த அவ்வூரின் முக்கியமான பிரமுகர்களின் கவனத்தை வெகுவாக கவர்ந்தது. இள வயதிலேயே அவருடைய தலைமுடி முழுவதும் தும்பைப்பூ போல நரைத்து போய்விட்டது. அவர் எப்போதும் விரும்பி அணியும் வெள்ளை உடையும் நரைத்த தலைமுடியும் மீசையும் இளவயதும் அவருடைய தோற்றத்தை இன்னும் எடுப்பாகவே காட்டியது. எனவே ஸ்ரீ ராமச்சந்திரரின் தோற்றம் அவர் எவ்வளவு பெரிய கூட்டத்தில் அமர்ந்திருந்தாலும் அவரை தனியாக அடையாளம் பிரித்து காட்டிவிடும் அளவிற்கு இருந்தது. திருவிடை மருதூரில் முக்கியஸ்தர்களின் மிகவும் பிரபலமானவர் திரு நரசிம்ம ஐயர் மற்றும் அவருடைய புதல்வர் சீதாராம ஐயர் ஆகியோர் மிக பெரிய செல்வந்தர்கள் ஆவர். ஸ்ரீ ராமச்சந்திரரை பற்றி ஸ்ரீ மடத்தில் முக்கியஸ்தர்களிடம் அவர் யார் என்பதை விசாரித்து அறிந்து கொண்டு தங்களை நேரில் அறிமுகம் செய்து பரஸ்பரம் க்ஷேம லாபங்களை விசாரித்து அறிந்து கொண்டனர். பொதுவாக ஸ்ரீ ராமச்சந்திரர் பிறரிடம் தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொள்ளும் போது பர்மாஷல் ராவ் என்று தாம் பணியிலிருக்கும் பன்னாட்டு எண்ணெய் நிறுவனமான பர்மாஷல் கம்பெனியின் பெயரையும் தன்னுடைய பெயரில் உள்ள சங்கம் ராமச்சந்திர ராவ் என்ற கடைசி மூன்றெழுத்தையும் சேர்த்து பர்மாஷல் ராவ் என்றே அறிமுகப்படுத்திக் கொள்வார். ஸ்ரீ மகா சுவாமிகளிடமும் அந்த பெயர் மூலமாகத்தான் தம்முடைய வருகையை தெரிவிப்பார். ஆனால் ஸ்ரீ மகா பெரியவர் அவருடைய செல்ல பெயரான ராமு என்றேதான் அழைப்பார். தீராத குறை. பர்மாஷல் ராவிடம் ஏதோ ஒரு வகையான விசேஷ சக்திகள் இருப்பதை அறிந்து கொண்ட திரு நரசிம்ம ஐயர் பேச்சுடன் பேச்சாக தன்னுடைய நெடுநாளைய குறையை எடுத்து கூறினார். சார், எங்கள் குடும்பத்தில் பல ஆண்டுகளாக ஒரு தீராத கஷ்டம் உள்ளது. அதை பற்றி அவசியம் உங்களிடம் கூறித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் என் மனம் நிம்மதி அடையும் என தன்னுடைய மனக்குறையை தெரிவித்தார். அப்படியா? நீங்கள் இவ்வூரில் முக்கிய பிரமுகர் ஆயிற்றே, உங்களுக்கு என்ன குறை இருக்கப் போகிறது என ஆச்சரியத்துடன் வினவினார் ஸ்ரீ ராமச்சந்திரர். அதற்கு நரசிம்ம ஐயர், நான் பணக்காரனாக இருந்தால் என்னிடம் பிரச்சனைகள் இருக்காதா என்ன? ஊரில் உள்ள மற்றவர்களை காட்டிலும் எனக்குத்தான் அதிகமான நிர்பந்தங்களும் அழுத்தங்களும் இருக்கும் என கூறி தொடர்ந்து பேசிய அவர், என்னுடைய மகளுக்கு நான் பல வருடங்களாக நல்ல வரன் தேடிக்கொண்டு வருகிறேன். என்ன காரணமோ அவை அனைத்தும் தட்டி போய் விடுகிறது. நானும் பார்க்காத ஜோசியம் இல்லை, செய்யாத பரிகாரங்களும் இல்லை என்று தன் பேச்சை நிறுத்திய அவர், உங்கள் முகத்தை பார்த்தால் எனக்கு ஒரு வித நம்பிக்கை வருகிறது. என் கஷ்டத்திற்கு நீங்கள் ஏதாவது பலன் கூறி உதவ முடியும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்தாருங்கள் என்னுடைய மகளின் ஜாதகம் என தன் கையில் தயாராக வைத்திருந்த பெண்ணின் ஜாதகத்தை எடுத்து காட்டினார். வந்தது விடிவு காலம். நரசிம்ம ஐயர் மகளின் ஜாதகத்தை கையில் வாங்கி பார்த்த அடுத்த வினாடியே அவரிடம் அதை திருப்பி கொடுத்து விட்டு சற்று மௌனத்தில் ஆழ்ந்தார். உங்கள் மகளுக்கு இன்றிலிருந்து சரியாக இருபதாவது நாளில் திருமணம் நடந்து முடிந்துவிடும் என்று தன் மனதில் பட்டதை அப்படியே எடுத்து கூறினார் ஸ்ரீ ராமச்சந்திரர். பர்மாஷல் ராவின் இந்த பதிலை கேட்ட மாத்திரம் அப்படியே அதிர்ந்து போன நரசிம்ம ஐயர் மற்றும் அவருடைய மகன் சீதாராம ஐயர் இருவரும் தங்களுடைய காதுகளை நம்பவில்லை. பல வருடங்களாக கடும் முயற்சி செய்து நல்ல வரன்களை தேடி அலைந்து முடிவில் அவை அனைத்தும் ஏதாவது ஒரு காரணத்தினால் தடைப்பட்டு போய்விடுகிறது. வாடிக்கையாக நடக்கும் போது இப்படி திடீரென இன்னமும் இருபது நாட்களில் மகளிர் திருமணம் நடந்துவிடும் என்பதை அவர்களால் நம்ப முடியவில்லை. என்ன சார், நீங்கள் என்னுடைய மகளின் ஜாதகத்தை பிரித்து கூட பார்க்கவில்லை, அதற்குள் எப்படி திருமணம் நடந்து முடிந்துவிடும் என்கிறீர்களே என தன்னுடைய சந்தேகத்தை வெளிப்படையாகவே தெரிவித்தார். ஒருவேளை பர்மாஷல் ராவ் அந்த நேரத்தில் ஏதாவது கூற வேண்டும் என்பதற்காக இப்படி தடாலடியாக எதையாவது பேசுகின்றாரா எனவும் நினைத்தார்கள். அவர் மெல்ல சிரித்து கொண்டே, நீங்கள் என்னிடம் காரணம் எதுவும் கேட்காதீர்கள். இருபது நாள் என்பது ஒன்றும் பல மாதங்கள் அல்லவே. ஒரு சில நாட்கள் பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என மிகவும் தீர்மானத்துடன் கூறினார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.